இந்த கேஸ் அடுப்புல பாத்தீங்கன்னா மஞ்சள் கலர்ல தீ எரியுது. இப்படி பழுதாகி மஞ்சள் கலர்ல எரியற தீய எப்படி இந்த மாதிரி ப்ளூ கலர்ல எரிய வைக்கிறதுன்னு பாத்திரலாம். இந்த மாதிரி மஞ்சள் கலர்ல தீ எரிஞ்சதுன்னா என்னென்ன பிரச்சனை வரும்னா, ஃபர்ஸ்ட் பாத்திரத்தோட அடிப்பகுதியில கரி பிடிக்கும். முதல்ல ப்ளூ கலர்ல எரியற இந்த நல்ல அடுப்புல பாத்திரத்தை கொஞ்ச நேரம் வைக்கிறேன், என்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்க. இப்போ பாத்தீங்கன்னா பாத்திரத்தோட அடிப்பகுதியில கொஞ்சம் கூட கரி பிடிக்கல. இப்போ இதே பாத்திரத்தை பழுதாகி மஞ்சள் கலர்ல எரியற இந்த அடுப்புல கொஞ்ச நேரம் வைக்கிறேன். இப்போ கொஞ்ச நேரம் வச்சாச்சு. இப்போ அந்த பாத்திரத்தை எடுத்து என்ன ஆகிருக்குன்னு பாத்திரலாம். இப்போ பாருங்க, கொஞ்ச நேரத்துல இந்த பாத்திரத்தோட அடிப்பகுதியில கரி பிடிச்சிருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி மஞ்சள் கலர்ல தீ எரிஞ்சதுன்னா இன்னொரு பிரச்சனையும் வரும். அது என்னன்னா கேஸ் அதிகமா செலவாகும். அதனால சிலிண்டரும் சீக்கிரமா முடிஞ்சிரும். எதனால இந்த மாதிரி மஞ்சள் கலர்ல தீ எரியுதுன்னா, பொதுவாவே தீ எரியறதுக்கு ஆக்சிஜன் தேவை. அது நம்ம சுவாசிக்கிற காற்றுல இருக்குது. அந்த ஆக்சிஜன் இதுல வார கேஸ முழுமையா எரிய வைக்கிற அளவுக்கு கிடைக்கல. இது முழுமையா எரியுற அளவுக்கு ஆக்சிஜன் கிடைச்சதுன்னா இது இப்ப ப்ளூ கலர்ல எரிஞ்சிருக்கும். இப்போ கேஸ் வெளியே வரக்கூடிய அளவை குறைக்கிறேன். இந்த நேரத்துல ப்ளூ கலர்ல எரியறத பார்க்க முடியுது. அதாவது இந்த அளவு முழுமையா எரியறதுக்கு தேவையான ஆக்சிஜன் தான் இந்த அடுப்புல கிடைக்குது. இதை சரி பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் இதை ஃபுல்லா ஆஃப் பண்ணிடலாம். இப்ப இதை சரி பண்றதுக்கு இந்த கேஸ் அடுப்பை தலைகீழ வைக்கணும். அதனால அடுப்புக்கு மேல இருக்கிற மேல் பகுதியெல்லாம் எடுத்துடலாம். அடுத்ததா இதுல சூடு இல்லாத நேரத்துல அடுப்பை தலைகீழ வச்சிடலாம். இப்ப இந்த அடுப்புக்கு பாத்தீங்கன்னா இந்த டியூப் வழியா இந்த பகுதிக்கு கேஸ் வரும். ஆனா இதுக்கு தேவையான ஆக்சிஜன் பாத்தீங்கன்னா சைட்ல இருக்க ரெண்டு ஓட்டை வழியே காற்று உள்ளிழுக்கப்பட்டு இதுல வார கேஸோட கலந்து அடுப்புக்கு வரும். இதுல ஏதோ ஒட்டுற மாதிரி ஏதோ ஒண்ணு அடைச்சிருக்கத பார்க்க முடியுது. அதனால அந்த ஓட்டை வழியே தேவையான அளவு காற்று உள்ள போகல. இதனாலதான் கேஸ் முழுமையா எரிந்ததுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்காம மஞ்சள் கலர்ல தீ எரிஞ்சிருக்கு. இப்ப இதுல இருக்க நட்டை கலட்டியும் இதை தனியா எடுத்து கிளீன் பண்ணலாம். ஆனா இதுல அடைச்சிருக்கிறது நமக்கு தெரியறதுனால இதை கலட்டாமலே இந்த டெஸ்டரை வச்சு க்ளீன் பண்ணிடலாம். இப்போ இதை சூப்பரா நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ பழையபடி மாட்டி இதை செக் பண்ணிடலாம். இப்போ கேஸை ஆன் பண்ணி அடுப்பு எப்படி எரியுதுன்னு செக் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, முழுமையா ப்ளூ கலர்ல அருமையா எரியுது. இதுல இருந்து இதுல வார கேஸ் முழுமையா எரியுதுன்னு உறுதியாயிட்டு. இப்போ ஒரு பாத்திரத்தை இதுல வச்சு கரி பிடிக்கான்னு செக் பண்ணிடலாம். இப்போ பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட கரி பிடிக்கல. அதே மாதிரி பல வருடங்கள் பயன்படுத்தின அடுப்புல இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா சில நேரம் அந்த பகுதியை மாத்தினாதான் அந்த பிரச்சனை சரியாகும்.